உடனே Goundamani என்ன போட்டு அது யார் அந்த பேசுறது? நான் நான் தான் சார். ஏய் போட பின்னாடி ரைட்டு, நீ ஆளாயிருவ, கவலைப்படாது, கவுண்டர்கிட்ட அடி வாங்கிட்டு நீ ஆளாயிருவ. ரெண்டு கிலோ சதையும் ஒரு கிலோ எலும்பு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு ஒரு படத்தில் நானே ஒரு டயலாக் எழுதியிருப்பேன்.
உங்களுக்கு நீங்களே எழுதிக்கிட்டீங்க.
ஆமா, அந்த அந்த மாதிரி அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒல்லியா இருப்பேன். அதுல வந்து நான் பிடி மாஸ்டர், Mayilsamy சார் வந்து பியூனு, நான் தான் பியூனு, அவர் தான் பிடி மாஸ்டர்.
அவர் தான் பிடி மாஸ்டர்.
இது என்ன சார் அப்படின்னு அவரு என் நடேசு.
ஹாய் ஹலோ மக்களே, உங்க appa media ல இருந்து மலரும் நினைவுகளுடன் நான் உங்க Vijay மோனிஷா. இன்னைக்கு நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணாவை பத்தி சொன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். நிறைய மூவிஸ்ல வந்து நம்ம காமெடி ஆக்டர்ஸ்ல ஒரு ஒன் சைட் கேரக்டர்ல வந்துட்டு இருப்பாங்க. பட் சைட் கேரக்டர்ல வந்தாலும் அவங்க காமெடியில ஒண்ணு வந்து நம்ம மனசுலேயே வந்து நீங்காம இடம் பிடிச்சிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நம்ம அண்ணா நடேசன் அண்ணா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறோம்மா, நல்லா போயிட்டுமா.
எப்படி போகுது ஒர்க்கெல்லாம்? சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஆ
ஓகேண்ணா, இப்ப சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம நடேசன் அண்ணா எப்படி இருந்தாங்க, என்ன ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க?
நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் திருவிழாவில் நாடகம் போடுவாங்கம்மா. குமாரபாளையம், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில். அப்போது நாடகம் கோயிலில் வருஷம் வருஷம் விட்டு நாடகம் போடுவாங்க இல்லையா, அந்த கோயில் நாடகம்.
ம் ம் ம்
அப்போது நாடகம் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு அந்த நாடகம் ஃபுல்லாக ஒரு நோட்டில் இருக்கும். அதை வந்து பிரித்து எழுதணும். பார்ட் நோட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பார்ட் பார்ட் பார்ட்டாக. இப்போ உன் கேரக்டருக்கு ஒரு நோட்டு, என் கேரக்டருக்கு ஒரு நோட்டு, இப்போ அவருக்கு ஒரு நோட்டு, இப்படி தனித்தனியாக எழுதணும்.
ம்
அப்போ என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும். யார் எழுதுவாங்கன்னு பேசும்போது நானே போய், சார் நான் எழுதுவேன், என் கையெழுத்து கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் சார் அப்படின்னு.
ம்
அப்படியா எழுதி காட்டினார் டைரக்டர். எழுதி காட்டினேன், நோட்டை கொடுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நான் நோட்டு கொடுத்தோடனே எல்லாம் எழுதி கொடுத்து இப்போ எனக்கு அந்த நாடகமே மனப்பாடம் ஆகிப்போச்சு.
Okay okay okay.
நாடகமே மனப்பாடம் ஆனோடனே இப்போ வந்து வாரம் ஒரு ட்ரிப்பு ரிஹர்சல் பண்ணுவாங்க.
ம்
அந்தந்த கேரக்டர் அங்கங்கே நிற்கணும். அப்போ நான் பேசணும்னா நீங்கள் பேசணும், நீங்கள் பேசணும்னா அவர் பேசணும், அவர் பேசணும் நாம இப்படி அப்படி.
ம் ம் ம்
இதில் வந்து ஒருத்தர் வந்து வரல. நான் வேடிக்கை பார்க்க போயிருந்தேன். அந்த வாரம் விட்டுட்டேன். அடுத்த வாரம் மறுபடியும் நானும் போய் பார்க்குறேன். அப்போ அங்கேயும் அவர் வரல. உடனே அந்த டைரக்டர் தலைவரை என்ன அவர் காணும், எப்படி நாடகத்தை நடத்துறது, இந்த மாதிரி ரெண்டு வாரமாக வரலையே, மற்றவங்களாம் பேசணும்ல, என்ன எப்படி என்ன தலைவரை, ஐயோ நான் என்ன என்ன பண்ணுவேன் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னோடனே, சார் அவர் வர வரைக்கும் நான் பேசுகிறேன், அது ஒரு காமெடி கேரக்டர் தான், அதனால் நீங்கள் அவர் வந்தோடனே நீங்கள் மாற்றிடுங்க சார் அப்படின்னு.
ம் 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 ம்
அப்படியா பேசுவியா சார், இவங்க நாடகமே மனப்பாடம் சார் அப்படின்னு. அப்போ நான் நின்று பேசினேன். பேசி முடித்த உடனே தலைவரை அந்த நோட்டை வாங்கிட்டு வந்து முதல்ல இவங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு டைலாக் அதில் நடித்து அதில் நல்ல பேருமா, ஃபஸ்ட்டு நாடகத்திலேயே ஒரு நல்ல பேர் காமெடியில்.
ம்.
ஒரு வாய் பேசாத ஆள் அன்னையும் எனக்கு வாழ்த்தினார். அவர் வந்து என்னை கூப்பிட்டு பா மா ம்
அது உனக்கு நமக்கு ஒண்ணு நினைவுல இருக்கும்ல.
நீ பெரிய ஆளாக வருவ அப்படின்னாரு. கோட்டை மாரியம்மன் கோயில், குமாரபாளையம், மறக்க முடியாத. அப்படி அப்படி இருந்து இப்போ சினிமாவுக்கு வரணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோமா.
ஓகேண்ணா, நீங்க வந்து சினிமாக்கு அப்படியே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்
நிறைய பேரோட வந்து சினிமா பயணம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அந்த போட்டோஸ் எடுத்து நாங்க ஒரு ஒரு இதா போனோம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுல.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி நீங்க என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணீங்க, என்னென்னலாம் பண்ணீங்க?
ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்து நம்ம கோடம்பாக்கம் லிபர்ட்டி தேட்டர் பக்கத்தில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது, அங்கே தான் ஃபோட்டோ எடுத்தோம்.
ம்.
ஃபோட்டோ எடுத்துட்டு கொண்டு போய் கம்பெனி கம்பெனியாக கொடுத்து, அப்படிலாம் யாரும் கூப்பிடல, என்ன கூப்பிடல, ஆனால் மற்றவங்களை கூப்பிட்டாங்கன்னு தெரியல. அப்புறம் எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆனார்.
ம்.
அந்த படம் பேர் தர்மசீலன். அப்போ அதில் போய் சார் ஒரு யார் Goundamani சார் கூட
ம். ம்.
அதில் ஒரு சீனு ஒரு பேஷண்டாக நடிக்கணும், இதை யார் போடலாம் அப்படின்னு கேட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நான் போய் சார் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் காட்டினார். அவர் சிஆர் ரவி டைரக்டர்.
ம். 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 ம்.
அதில் போய் நான் போய் கேட்டோன்னே ஓகே அப்படின்னாரு. உடனே Goundamani போட்டு அது யார் அந்த பேசுறது? நான் நான் தான் சார். போட பின்னாடி போட பின்னாடி அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் அவன் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான், அவனை நடிக்க வைக்கிறதுனா கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்க அப்படின்னு அவர் முதல்ல சொல்லிட்டாரு. அப்புறம் அது அடி விழும், ரெண்டு அடி வாங்கின அவர்கிட்ட, ஆனால் டேக் ஓகே. அப்புறம் அடி அடி கேமரா அங்கே இருக்குது, நான் அங்கே இருக்கிறேன். அந்த வாங்கின அடி அது Thangar Bachchan சார் தான் அது கேமராமேன். காதுக்கு அடி ரொம்ப பலமா அப்படின்னாரு. ரைட்டு, நீ ஆளாயிருவா, கவலைப்படாது, கவுண்டர்கிட்ட அடி வாங்கிட்டு நீ ஆளாயிருவா. அதே மாதிரி அவர் கவுண்டர், அது அவருக்கு பேக்கப்பு, சுடியே பேக்கப் ஆகுது. எனக்காக வேண்டி நான் தனியாக நடந்து வர்றது ஒரு சீனு, அந்த அவருடைய ஊசி போடுற இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்பேன்.
ம். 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 ம்.
அவர் அந்த படத்தில் வந்து வார்டன் தான் வருவார், நர்ஸு கலாச்சிக்கிட்டே வருவார். அப்போ போய் நான் ஊசி போடுற இடம் எங்கே இருக்குது, போடா பரதேசி பல்லாவரத்துக்கு அப்படின்னு அடிப்பார். அப்போ அந்த மாதிரி அவர்கிட்ட போய் கேட்டு அந்த முத முத ஒரு ஜாம்பாவான் கூட நடித்தேன்.
பெருமை. ஓகே, இப்போ வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாடகம் இது பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ நாடகத்துல இருந்து இருக்க சினிமாக்கு வரும்போது டோட்டல் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமாம்
அங்க வந்து நம்ம நல்லா வாய்ஸ் ரைஸ் பண்ணி கத்தி கத்தி இந்த மாதிரி வந்து நாடகத்துல நடிச்சிருப்போம்.
ஆமாம்,
பட் இங்க வந்து அப்படி இல்லை, டோட்டலி கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்ல, பார்த்துருப்போம்.
இல்லையே நம்ம தான் அங்கே என்ன பண்றாங்கன்னு பார்க்கறோம்ல.
பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும்ல. நம்ம அங்க மாதிரி இப்ப அவங்க இப்ப சார் சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, அதிகம் ஆர்வம் வேணாம் அந்த அந்த மாதிரி லைக் இப்ப சினிமால வந்து ஆஹ் அந்த அதான் கேட்கறேன், அதே ஆர்வம் வந்து இங்க வந்து
இல்லையே பார்க்கல. ஆமா ஆகல, நானே சட்டையெல்லாம் கழட்டிக்கிட்டேன். அவங்கெல்லாம் யாருமே சொல்லல, நானே சட்டையை கழட்டி அக்கத்துல வச்சுக்கிட்டு சார் ஊசி போடுற இடம் எங்க இருக்குன்னு கேட்ப போய், டேய் உன்னை யார் சட்டையை கழட்ட சொன்ன கவுண்டர்.
அதான் அப்படி வரும்போது வந்து நமக்கு அப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அப்ப ஏங்க பயம்லாம் வரும், ஓடியில ஒளிவோம் இல்லையே. நானே சட்டை அவன் சொல்லாமே நானே சட்டை கழட்டிக்கலாமா?
சட்டை கழட்டி முடிச்சு இது பண்ணு.
அப் இப்ப இப்ப அப்ப எப்படி இதோட இன்னும் மோசமா இருப்பேன், இப்பயாவது கொஞ்சம் தேரும்.
அதுல நான் ஒரு படத்துல அது என்ன அது ரெண்டு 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 கிலோ சதையும் ஒரு கிலோ எலும்பு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு ஒரு படத்துல நானே ஒரு டயலாக் எழுதியிருப்பேன்.
உங்களுக்கு நீங்களே எழுதிக்கிட்டே.
ஆமா, அதுல அந்த மாதிரி அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒல்லியா இருப்பேன். அப்போ வந்து ஊசி சட்டை போடுறா அப்படின்னாரு. சட்டை போட்டு அப்புறம் நடிச்சு அந்த படம் இன்னமும் நீங்க இந்த தர்மசீலன் படம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு க்ளோஸ் இருக்கும். நான் தேடுவேன், நடந்து வருவேன். எவ்வளோ பெரிய படம், Prabhu சாரு, Kushbhu மேடம், பெரிய பெரிய படம். அந்த படத்துல எனக்கு அப்படி ஒரு ஷாட் வச்சாங்கம்மா. அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும், அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லணும்.
ஓகே, உங்க வீட்ல வந்து யார் வந்து ரொம்ப சப்போர்ட் உங்களுக்கு? சரி நீங்க போங்க சினிமாக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு யார் ரொம்ப சப்போர்ட் பண்ண?
யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க?
யாரும் பண்ண மாட்டாங்க. சரி மேபி யாரும் பண்ணிருக்காங்களா அப்படின்னு இல்ல.
ஆஹ் அப்புறம் கேட்குற கேட்குற கேள்வியே சரியில்லை.
ஒரு சில பேத்துக்கு வந்து நான் இருக்கேன் பண்ணி போப்பா நீ பண்ணுப்பான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல.
ஆஹ் நான் நான் வந்து இந்த வேலைக்கு போறேன், அந்த வேலைக்கு போறேன், நான் வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னா ஒன்று ஒன்று போ போம்பாங்க. சினிமாவுக்கு போறேன்னா யாராவது விடுவாங்களா? அது நீ போய் என்ன பண்ண போற,
புரியுது புரியுது புரியுது.
நீ போய் என்ன பண்ண போற அப்படின்னாங்க. எனக்கு ஏதோ மனசுக்குள்ள ஆ நான் நாலு பேர்த்துக்குள்ள நடுவில் தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி வந்தேன்.
ஓகே, இப்போ சினிமாக்குள்ள வந்த பிறகு சரி வெளியில யாரும் சப்போர்ட் பண்ணல, சினிமாக்குள்ள வந்தப்பறம் ஒரு சில கேரக்டருங்க இருப்பாங்களே, இவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்கப்பா டில் now இல்லைன்னா கூட, பட் இவங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அப்பனா யாரு சொல்லுவீங்க?
ம் அது Vivek சார் தான்.
Vivek sir.
ம்
Vivek சார் வந்து நல்ல சப்போர்ட், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே.
ஆமாம்.
ஓகே, அவரை தாண்டி வேற யாராச்சும்?
அது டைரக்டர் Sundar C சார் படங்கள்லாம் நிறைய நடிச்சோமா அப்போ கம்பெனி ஆர்டிஸ்டாக.
ம்
லட்சுமி மேக்கர்ஸ் படங்கள்லாம் நிறைய படம் Sundar C சார் படத்தில் நிறைய படம் நடித்தோம். நிறைய அவருடைய படங்கள்லையும் தனியாக காமெடியெல்லாம் உண்டு. உள்ளங்கொள்ளை போகுது, உள்ளங்கொள்ளை போகுதெல்லாம் எனக்கு ஒரு சீனு அந்த டப்பிங், அவர் டப்பிங் பேச வருவார் Prabhudeva சார். அதில் வந்து நான் ஒரு இந்த வரிக்கு தின்ற மாதிரி Mayilsamy சார் தான் அதுக்கு மீ வாய்ஸ் கொடுப்பாரு சத்தம், அது நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
அந்த அதை பார்த்துட்டு அப்படி அதில் அப்புறம் இன்னொரு படத்தில் அதே Sundar C சார் படத்தில் தான் அதே தான் அதே தான் மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது குரலை மாற்றி பேசி கேட்பார். உங்கள் ஓனர் வந்திருக்க, ஏய் அவன் அன்பு எல்லா காசும் கொடுத்துட்டான், நீ அவன்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி டப்பிங் வாய்ஸ் மாற்றி பேசி அவன் கேட்குற ஜாமானத்தெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லுவார். அந்த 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 கிளிப்பிங்ஸ் இன்னமும் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்க அப்போ மூவில இருந்தீங்க, ஸோ எல்லாமே ஓகே. மூவியை விட்டு வெளில வரும்போது ஃபேமிலி ரன் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க எப்படி உங்க ஃபேமிலியெல்லாம் ரன் பண்றீங்க, என்ன பண்றீங்க?
அதே தான் சினிமா தான், full and full cinema தான்.
சினிமா தான் full and full, full and full cinema. Suppose இப்போ ஷூட்லாம் இல்லை கொஞ்ச நாளைக்கு, அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஆ கொல் நைட்டில் கொள்ளையடிக்க போவோம்,
<laughs> இதெல்லாம்
சூட்டு இல்லைன்னா தூங்க போக வேண்டியதான்.
இல்ல அப்படி நான் கேட்கல. ஷூட் இல்லை, இப்போ உங்களுக்கு ஒன் மந்த் டூ மந்த் கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு. இப்போ நீங்க முதல்ல இருந்தீங்களா நல்லா இதெல்லாம்?
ஆ இப்போ இப்போ கூட தான் மூணு மாதம் பிரேக்கில் தான் இருக்கிறோம்.
ஆ, அப்ப அந்த பிரேக்ல என்ன ஒர்க் பண்ணீங்க?
இதே டிஸ்கஷன் போவோம், கதை கதை விவாதத்தில் கலந்துக்குவேன்.
அது என்ன இந்த ஆ
நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அது நிறையா ஆ ஆ ஆ
அதுக்கு பே எல்லாம் வருமா? பே ஓ அக்கா, அப்ப அதை வச்சு நீங்க இது பண்ணி, அதை தான் கேட்டேன். அந்த டயத்துல என்ன பண்ணிருப்பீங்க?
ஆமாம்
நம்ம இப்போ சினி ஃபீல்ட்ல இருக்கவங்க ஓகே, ஸோ அதை என்ன பண்ணிருப்பீங்க?
ஆமாம் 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 அதான் அதே தான்
சரி ஓகே. இப்போ எதுவும் ப்ராஜெக்ட் கரண்டா போயிட்டு இருக்கு?
போயிட்டுருக்கோமா. குழந்தைகள் முன்னேற்ற கழகம்னு ஒரு படம், அந்த சகுனி ப பண்ணார் இல்லையா, சங்கர் தயாள் சார்.
ம் ம்
அந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்தாருமா. அதில் வந்து நான் பிடி மாஸ்டர்.
Mayilsamy சார் வந்து பியூனு. நான் போய் கேட்டேன், சார் கேரக்டரை மாற்றி கொடுத்துட்டீங்க, நான் தான் பியூனு, அவர் தான் பிடி மாஸ்டர், இது என்ன சார் அப்படின்னு.
அவர் தான் பிடி மாஸ்டர்.
அவரு என் நடேசு போ, இதுதான் காமெடி, நீ போ அப்படின்னாரு. அம்மா படம் நல்லா வந்திருக்குதுமா, அதில் என்னோட கேரக்டர் பேசப்படும், இந்த மாதம் இந்த மாதம் ரிலீஸ் பண்ணுறோம்.
இந்த மாஸ். Okay okay sir. இப்போ வந்து நீங்க நடிச்ச மூவிலே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், இந்த மூவி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த மூவியோட இந்த டைலாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன மூவி, என்ன டைலாக்?
அது தமிழன் படம் எல்லாமே நல்லா இருக்கும். தமிழன், அடிதடி, பசுபதி ராசகபாளையம். தமிழன் படத்தில் இந்த காமெடி, கை ஒடிஞ்ச காமெடி, அது எனக்கு டாப் டென் காமெடியில் அது ஒன்று.
அது அப்படியே
கை அட்ரஸ் கேட்பாரு Vivek சார். நான் வந்து கை ஒடிஞ்சு கட்டு போட்டு மாவு கட்டு போட்டு ஃபோன் அடிச்சிட்டு இருப்பேன். ஹலோ அப்பா அப்பா கை ஒடிஞ்சிச்சுப்பா, மாவு கட்டு போட்டுருக்காங்க, மூணு மாசத்துக்கு அசையாம வச்சிருக்குன்னு சொன்னாங்கப்பா. ஆமா வேண்டாம்மா, நானே ஆட்டோ பிடிச்சோம். அது இது என்னன்னா சீனே கிடையாதும்மா, இது பேப்பர்லேயே சீனே கிடையாது.
ம் ம் ம்
அது Vivek சார் சொன்னார், இந்த சார் இந்த இந்த மேனேஜர் போய் சொல்றாரு, இந்த நட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்களேன் நடேசுக்கு அப்படின்னு. அப்போ நட்டுக்கு என்ன காமெடி ஒன்றுங்க வைக்கிறது, உங்களுக்கு ஒரே ஒரு சீன் சொல்லுவோம் பார்ப்போம், ஏறு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னா மணி மணி நாலாச்சு அஞ்சாச்சு, ஆனால் அஞ்சரை மணிக்கு பேக்கப்பு, கரெக்டாக அஞ்சு இருபது, பத்து நிமிஷம் தான் இருக்குது.
ம்
நேராக வந்தார், பத்து நிமிஷம் இருக்குது, ஏன்னா லைட் போயிடும். என்ன நடிப்பியா சார்? நடிக்கிறேன் சார். சீனை சொன்னார். அவ்வளோ பேர் சீனமா. அப்போ வந்து ஃபிலிமு, இப்பயா சிப்பு, அப்போ ஃபிலிம் தீர்ந்து லாஸ்ட் நூற்றி பத்து அடி இருக்குது.
ம் ம்
ஒன் மோர் போச்சுன்னா அந்த காமெடி போச்சு கட்டு அப்படின்ட்டாங்க. உடனே சீனை சொன்னாங்க, சார் தான் சொன்னார், அவருடைய Vivek சாருடைய அவர் அவருடைய சீனை சொன்னேன், நடிச்சிடுவியா அப்படின்னாரு.
ஓ
நடிச்சிடுவேன் சார். என்ன போனேன், வெளியே வந்தேன், டயலாக்கை வாங்கி கேட்டுக்கிட்டு வெளியே வந்தேன். பவானே ஜிவி பிலிம்ஸ், Vijay சார் படம், பெரிய கம்பெனி, இந்த காப்பாத்தையா அப்படின்னு. அதே போல் நடித்தேன், விறு விறு விறுன்னு அடித்தேன். அதெல்லாம் சொந்த டைலாக்கு.
ம் ம்
அப்போ நான் நம்ம ஆரோக்கியசாமி பேசுகிறேன், நானே பேர் வச்சுக்கிட்டேன்.
ஓ நீங்களே ஓகே ஓகே ஓகே.
நான் நான் நம்ம ஆரோக்கியசாமி பேசுகிறேன். ஆமாப்பா கை உடஞ்சி போச்சு, மாவு கட்டு போட்டுக்கிறாங்கப்பா, கையை அசையாம வச்சிருக்க சொன்னாங்க, மூணு மாசத்துக்கு கூடிருன்னு சொன்னாங்கப்பா அப்படின்னு. நானே ஆட்டோ பிடி அவரு நான் வரட்டுமான்னு கேட்காத மாதிரி நானே வர வேண்டாம் நானே வந்துடுறேன். அப்போ Vivek சார் என்ட்ரி ஆயிரு. Vivek சார் என்ட்ரி ஆனோடனே சீக்கிரம் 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 அவரு, ஓ சாருக்கு ரொம்ப அர்ஜென்ட் போல நான் போன வச்சிருவேன். அப்புறம் அவர் என்ன வந்து கேட்பார், போன எடுத்து நான் எங்கே வரணும் சார், எப்படி வரணும் சார், கேட்க நேரம் பிள்ளையார் கோயில் இறங்கணும், இறங்கி அப்படியே ரைட் கட் பண்ணணும், அப்படி லாஸ்ட்டாக வந்து லெஃப்ட்டு லெஃப்ட்டு வந்துன்னா அடுத்த ரைட்லேயே அந்த அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த அந்த பேப்பர் தேடுவார்.
அந்த ம்
சார் இங்கே பப்ளிக் பூத்தெல்லாம் பேப்பர் பேனாவும் வச்சிருக்க மாட்டாங்க. சி don't my நான் சி don't my உங்களுக்கு ஆச்சு அப்படின்னா என் கையில் எழுதிங்களே அப்படின்னு. அவரே கையில் எழுத சொல்கிறார்.
இப்படி அந்த சீனு மறக்க முடியாத சீன்.
ஓகே, இப்ப வந்து மறக்க முடியாத சீன் சொல்லிட்டீங்க. மறக்க முடியாத பர்சன் யாராச்சும் இவங்கள என்னால மறக்கவே முடியாது.
மறக்க
அது வந்து சினி ஃபீல்ட்ல இருக்கவங்களா சரி, இல்லாம இல்லாலும் சரி, இவங்களை என்னால மறக்கவே முடியாதுப்பா அப்படின்னா யாரு?
மறக்க முடியாதுன்னா Vivek சார் தானே.
Vivek சார் தான்.
Vivek சார் ஒருத்தர், அப்புறம் டைரக்டர் செல்வ பாரதி சார். அது செல்வ பாரதி சார் தான் இன்னை வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. பசுபதி ராசகப்படையை நடித்தோம். அப்போ தான் போய் Vivek சார் சொன்னார், சார் இந்த நட்டு உங்களுக்கு கூட வச்சுக்கோங்களேன் சார், எல்லாமே வராங்க, இவன் மட்டும் வரதில்லை அப்படின்னாரு. இல்லை சார், நீங்கள் அவர் ஒரு இருபது பேத்துக்கு வேலை கொடுத்துட்ருக்காரு, நான் வந்தேன்னா அதில் யாருக்கா ஒருத்தர் கட்டாகும் அப்படின்னு. பார்த்தீங்களா, நாம் என்ன பேசுகிறோம் அவன் என்ன பேசுகிறான்னு Vivek சார் வந்து செல்லுபாரதி சார்கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் தான் ஏ அவங்களுக்கு உண்டானது இருக்கும், உனக்கு உண்டானது கிடைச்சதுன்னா வா அப்படின்னாரு. அப்படி போய் அவர் கூட நிறைய படங்கள் பண்ணணுமா திருவோட்டா.
Okay sir.
ஆமாம்,
இப்போ உள்ள சினி ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ இருந்த காமெடி நடிகர்ஸ் வந்து இவங்க அவங்க நம்ம ப்ராப்பராக தெரியும், இவங்களாம் இருக்காங்க அப்பா அப்படின்ற மாதிரி தெரியும். பட் இப்போ வந்து யார் காமெடி நடிகர் அப்படின்றது இல்லைன்னா ஒரு ஒரு மூவில ஒரு ஒருத்தவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இருக்காங்க, புதுசு புதுசாக வந்து வராங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைம்மா புதுசு புதுசாக வந்தாலும் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகுது இல்லை.
பட் இப்போ இந்த இதில் வந்து நியூ நியூவாக வந்துட்டே இருக்காங்கல்ல, ஸோ அதை பற்றி
ஆமாம், இப்போ நீங்கள் அழகா இருக்கிறீங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருப்பீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க.
எக்ஸாம்பிளுக்கு வேற ஏதாச்சும் கூட சொல்லி இருக்கலாம். என்னையே நீங்க எக்ஸாம்பிள் எடுத்ததுக்கு வேற ஏதாச்சும் கூட சொல்லி இருக்கலாம்.
இல்லை இல்லைம்மா, இல்லை என்ன சொல்றேன், அந்த மாதிரி அன்னைக்கு உண்டானது ஏன்னா காலம் மாறுது இல்லையா? சும்மா அவங்களே நடிச்சிட்டு இருந்தா இப்போ யார் பாப்பா?
ஓ அப்படி.
ஆமா, இப்போ இப்போ இன்னைக்கு யோகி பாபு அந்த அந்த லீடில் இருக்காரு. எல்லாமே இப்போ இப்போ எல்லாமே நிறைய காமெடி பண்றாங்க. நாங்களும் இதில் கூட இருக்கிறோம். எங்க Vivek சார் கூட நடிச்ச அத்தனை செட்டும் அப்படிதான் இருக்கிறோம்.
ம் ம்
அதனால அது காலத்துக்கு தகுந்த மாதிரி. ஆமா,
சரி, ஓகே சார். ஒரு கொஸ்டின், இப்ப சினி ஃபீல்ட்ல கடைசி வரையும் அவங்க வந்து சர்வே பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லக்கா இல்ல மணியா இல்ல உழைப்பா இல்ல ரெஃபரன்ஸா
ஆ ம் Goundamani சார் தான் சொல்லுவார்.
என்ன சொல்லுவாங்க?
சினிமாவுக்கு ஒருத்தன் வந்தான், அவர் அந்த பப்ளிக் ஆடிட்டோரியத்தில் பேசினார். ஒரு மனுஷனுக்கு மூணு தேவை. அது என்னன்னா, ஒருத்தன் வந்தான், எங்கே போறேன்னு கேட்டான். நான் சினிமாவுக்கு போறேன்னு. யாருன்னு கேட்டான். நான் தான் அசிங்கம்னா, நீ என்னை சந்திக்காம யாரையும் நீ பார்க்கவே முடியாது சொன்னார். அதெல்லாம் நீ பாத்தியாம்மா? பாத்தியா? அதை பார்க்கல. ஆ ஆமா, அவர் சொல்லுவான், நான் அசிங்கம், அவன் என் பேர் அசிங்கம், நீ என்னைய பார்க்காம நீ யாரையும் பார்க்க முடியாது அப்படின்னு அவன் சொல்லுவான். போட போட. இன்னொருத்தன் வந்தான், நீ யாருன்னு கேட்டான். நான் தான் திறமைசாலி அப்படின்னா.
இப்ப நான் போறது எனக்கு.
ஆ நான் தான் திறமைசாலின்னா. போ போ போன்னா. இன்னொருத்தன் வந்தான், நீ யாருன்னா? நான் தான் அதிர்ஷ்டம் அப்படின்னா. அப்ப நீ மட்டும் வா.
ஓ புரிஞ்சிருச்சு.
அப்ப அதிர்ஷ்டம்னு வந்தவொடனே ஒரு படம் நடிச்சான், ஓஹோன்னு போச்சு, ஓஹோன்னு ஓடிச்சு, அவ்வளோதான்.
அப்போ முடிஞ்சு போச்சா? அப்போ ரெண்டாவது வந்து வந்தான் அந்த திறமைங்கிற ஒருத்தன், நீ என்ன கூட வச்சிருக்கணும்ல அப்படி. அந்த மாதிரி திறமை இருந்தால் எப்போ வேணா இருக்கும்.
இப்ப வேணாம். ஓகே.
அது Goundamani அண்ணா அழகா சொன்னார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் எங்கள் அப்பா அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங் பார்த்தேன். எவ்வளோ ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த சாங்கு நான் பார்க்கும்போது உண்மையிலேயே நான் ரொம்ப மெய்மறந்தேன். காரணம், அவ்வளோ அருமையான லொக்கேஷனில் நல்ல ஒளிப்பதிவாளர் இந்த சின்ன பட்டாம்பூச்சி மாதிரி அந்த ஒரு அவ்வளோ பெரிய கிராண்டான ஒரு ஒரு ஃபீல்டில் பாப்பா லக்ஷனா ரிஷி அவங்க ரொம்ப அற்புதமாக யதார்த்தமாக துளி கூட செயற்கையாக இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருந்தாங்க அந்த எங்கள் அப்பா அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங். நீங்கள் எல்லோரும் பாருங்கள், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு பாப்பா. பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கலைஞராக இவங்க வருவாங்க அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதனால் நீங்கள் இந்த எங்கள் அப்பா அப்படிங்கிற இந்த ஆல்பம் சாங்கை பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். லக்ஷனா ரிஷிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். God Jesus will bless you and your family more and more. Lakshana, thank you.